இந்த வீடியோ ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எடுத்தது. Gold Shopping பண்ணலான்னு தங்கமயில் போயிருந்தேன். சீட்டு போட்டிருந்தேன். அதுக்கு கோல்டு ஜுவல்ஸ் எடுக்கலான்னு தான் போயிருந்தோம். நிறைய கலெக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரிங்ஸ் எல்லாம் 1 கிராமுக்கே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏற்கனவே ஆடிப்பெருக்குனால கடையில் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. என்னோடய சீட்டுக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த இதுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னென்ன எடுத்தேன்னா, இந்த குட்டியாக இந்த ஷர்ட் எடுத்தேன். இது வந்து ரெண்டாவது காது குத்திருப்போம்ல, அந்த இதில் போடுறதுக்காக இந்த கம்மல் எடுத்தேன். அப்புறம் ஒரு கம்மல் ஒன்று எடுத்தோம். இந்த கம்மல் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த கம்மல் ஒன்று எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ரிங் எடுத்தேன். இந்த ரிங்கு வந்து 2 கிராம். இது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ரிங்கு ஒன்று எடுத்தோம். அந்த ரிங்கு வந்து இந்த மாடல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த ரிங்கு வந்து 1 கிராம் தான். 1 கிராமுக்கே நிறைய சூப்பரான டிசைன்லாம்.